ஹாய், ரொம்ப ரொம்ப சிம்பிளா உங்களோட மேனிஃபெஸ்டேஷன் நடக்கணும். எந்த வித குழப்பமுமே இருக்கக்கூடாது. ரொம்ப ஈஸியா இருக்கணும். எனக்கு அந்த ப்ராசஸே பார்த்தீங்கன்னா நான் மேனிஃபெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற அளவுக்கு பெருசா இல்லாம நான் மேனிஃபெஸ்ட் பண்ணிருக்கேன் அந்த மாதிரி ஒரு ஈஸியா இருக்கிறதுக்கு உண்டான ஒரே ஒரு முக்கியமான வழியை பத்தி நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். ஒரு மனுஷன் பிறந்து அவனோட அந்த 5 சென்சஸுமே வந்து அவனுக்கு எப்ப ஒர்க் ஆக ஆரம்பிக்குதோ அப்போ மனம் இயங்க ஆரம்பிக்கும். மனம்ங்கிறது ஒண்ணு ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னாலே நமக்கு வந்து எண்ணங்கள் வர ஆரம்பிச்சிரும். அப்புறம் வந்து நமக்கு ஆசைப்பட ஸ்டார்ட் பண்ணிருவோம். நமக்கு தேவையானது இதெல்லாம் பிடிக்கும், இதெல்லாம் பிடிக்கல அப்படின்ட்டு அந்த பகுத்து பாக்குற அந்த ஒரு குணம்லாம் நமக்கு வந்துரும். சரிங்களா? இப்போ அந்த வகையில நம்ம இப்ப வந்து எங்க நிக்கிறோம்னா, நம்ம ஆசைப்பட்ட விஷயங்களா நமக்கு வாழ்க்கையில நடக்கணும். அந்த மேனிஃபெஸ்டேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ள வந்திருக்கும். ஆல்ரெடி மேனிஃபெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு நம்ம மைண்ட் செட் எப்படி இருக்கணும், மேனிஃபெஸ்டுக்கு முன்னாடி நீங்க என்னெல்லாம் இருக்கு அதெல்லாம் பண்ணிட்டு தான் நீங்க ஒரு மேனிஃபெஸ்டேஷனுக்குள்ளேயே வரணுங்கிறது எல்லாமே நம்ம வீடியோல பேசியிருக்கோம். இப்போ மேனிஃபெஸ்டேஷன் ஸ்டார்ட் ஆகிற அந்த ப்ராசஸை பத்தி நம்ம பார்க்கலாம். சரிங்களா? நமக்கு பாத்தீங்கன்னா பலாயிரக்கணக்கான எண்ணங்கள் வந்து வந்துகிட்டே இருக்கும். சரிங்களா? இதை வந்து நம்ம ஸ்டாப் எல்லாம் பண்ண முடியாது. அதோட வேலை வந்து நமக்கு எண்ணத்தை உருவாக்கி கொடுக்கறது தான் வந்து நம்ம மனதோட வேலை. இப்போ அப்படி வர எண்ணங்கள் நிறைய கச்சமுச்சா கச்சமுச்சா நிறைய இருக்கு. இதுல பர்டிகுலரா நம்ம ஒரு விஷயத்தை ஆசைப்படுறோம் அப்படின்னா எப்படி வந்து அதை ரொம்ப ஃபோக்கஸ்டா எப்படி நம்ம அதை மேனிஃபெஸ்ட் பண்றதுன்னு பாத்தீங்கன்னா ஒரே ஒரு வழிதான் இருக்கு. அது என்னன்னா உங்க எண்ணங்களை வந்து நீங்க கம்மி பண்ணணும். சரிங்களா? அதாவது எண்ணங்களற்ற நிலைக்கெல்லாம் நம்ம போக முடியாது, நான் அதை பத்தி பேசல. வர்ற எண்ணங்களை வந்து ரொம்ப கம்மி பண்ணணும். அது கம்மி பண்ணணும் அப்படின்னா அடுத்த அது எப்படி நீங்க கம்மி பண்ணுவீங்க அப்படின்னா நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும். நமக்கு என்னெல்லாம் தாட்ஸ் முதல்ல வருது அப்படின்னு நீங்க வந்து கவனிக்க ஸ்டார்ட் பண்ணணும். அந்த கவனம் அப்படிங்கிறது உங்களுக்கு திடீர்னு ஓவர் நைட்ல வருமான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. நீங்க வீடியோ பார்த்துட்டு ட்ரை பண்ணி பார்க்கணும். உங்களுக்கு இவ்வளோ நேரம் நான் என்ன நினைச்சிட்டு இருந்தேன், அதாவது எப்படி சிம்பிளா எப்படி சொல்லலாம்னா, இப்ப நீங்க ஒரு விஷயத்த ஆசைப்படுறீங்கப்பா, ரொம்ப வெரி வெரி சிம்பிள். நம்மளோட நோக்கம் என்ன, பாசிட்டிவா இருக்கணும். நம்ம ஆசைப்பட்டதை வந்து அடையிறதுக்கு நம்ம வந்து ரொம்ப வெயிட் பண்ணணும். நல்லா அதுக்கான மெனக்கடல், அதுக்கு உண்டான வேலைகள் எல்லாமே நம்ம பண்ணணும். சரிங்களா? இருந்தாலும் லேட் ஆயிட்டு இருக்கு அப்படிங்கிறதுக்கு அதுவும் நிறைய நம்ம பார்த்திருக்கோம். இதுல சிம்பிளா ஒரு விஷயம் நம்மளால அடையவே முடியும் அப்படின்னா எப்படி இருக்கணும்னா, இப்ப வந்து நீங்க ஒரு கார் வாங்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கீங்கன்னு வைங்களேன். அதாவது இப்ப தாட்ஸ் வருது, இப்ப எனக்கு ஒரு ஆசை கார் நான் வாங்கணும்னு நினைச்சிட்டு இருக்கேன். ஆனா வந்து பாத்தீங்கன்னா எனக்கு சம்மந்தம் இல்லாம என்ன டயர்ட் ஆக்குற மாதிரியான என்னோட டெய்லி லைஃப் ரொட்டீன்ஸ்குள்ள எனக்கு நிறைய தாட்ஸ் வரும். அதாவது இதுக்குதான் இது சம்மந்தப்பட்டது அது சம்மந்தப்பட்டதுன்னெல்லாம் இருக்காது. அது ஏதேதோ எனக்கு சம்மந்தம் இல்லாதது கூட நிறைய வந்துகிட்டு இருக்கும். நமக்கு தெரியாமையே நம்மளோட எனர்ஜியை அந்த ஒரு டிவி ஆட்ல காட்டுவாங்கல்ல, இங்க சூரியன் வந்து நம்மளோட எனர்ஜியை ஃபுல்லா குடிக்கிற மாதிரி நம்மளை அறியாம நம்மளோட கண்டினியூ திங்கிங் ப்ராசஸ் மூலமா நம்மளோட பிசிக்கல் வந்து ரொம்ப பிசிக் வந்து டயர்ட் ஆயிரும். சரிங்களா? அது நம்பர் 1. அதனால நம்ம என்ன பண்ண போறோம்னா, முதல்ல நமக்கு என்ன தாட் வருது அப்படின்றத நான் கவனிக்கிறேன். ஏன்னா எனக்கு ஆசை வந்து கார் வாங்கணுங்கிறது என்னோட விருப்பம். இப்ப எனக்கு நிறைய தாட் வருது அப்படிங்கிறத நான் கவனிச்சிட்டேன். எனக்கு பாத்தீங்கன்னா இப்ப நான் ஒரு 100 150 தாட்ஸ் நான் வந்து கண்டுபிடிச்சிட்டேன்னு வைங்களேன். இப்ப நான் அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த தாட்ஸை கவனிக்கிறேன், ஜஸ்ட் வாட்ச் பண்றேன். எப்பெல்லாம் இந்த தாட்ஸ் வருது, நான் என்ன வேலை பார்க்கும்போது இந்த தாட்ஸ் எல்லாம் வருது அப்படிங்கிறத நான் பார்த்து வச்சுட்டேன். இப்போ இதுல பாசிட்டிவ் தாட் எவ்வளோ வருது, நெகட்டிவ் தாட் நீங்க வந்து ரொம்ப அப்படியே எக்ஸாக்டா கணக்கு எழுதி அதெல்லாம் கிடையாது. இது நான் சொல்றதுனால உங்களுக்கு இது ஏதோ ஒரு மிகப்பெரிய வேலை மாதிரி தெரியும். ஆனா இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு 2 செகண்ட் 3 செகண்ட்ல வந்து நடந்துரும், நடத்தக்கூடிய விஷயம். நீங்க பழகிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியா தான் இருக்கும், பயப்பட வேண்டாம். இப்ப வந்து எனக்கு அந்த 150 தாட்ஸ் வந்தது இல்லைங்களா, அதுல வந்து எனக்கு 80 நெகட்டிவ் தாட்ஸ் இருக்குன்னு வைங்க. இல்ல வந்து நான் 100 நெகட்டிவ் தாட்ஸ் இருக்கு, நிறைய, அதாவது நெகட்டிவ் ஜாஸ்தியா இருக்கு, 80 ஐ மீன் 100 நெகட்டிவ் தாட் இருக்கு, 50 தான் பாசிட்டிவ் தாட்ஸ் இருக்கு அப்படின்னா இது என்னோட மேனிஃபெஸ்டேஷன், அதாவது என்னுடைய கார் வாங்குற அந்த எண்ணத்தை பாதிக்குமான்னு கேட்டா கண்டிப்பா பாதிக்கும். ஏன்னா நம்ம நினைச்சது என்ன, நான் கார் சம்பந்தமா பாசிட்டிவா இருந்தா மட்டும் போதும், என்னோட டெய்லி லைஃப்ல எனக்கு வர நெகட்டிவிட்டியை வந்து நான் அப்படியே தான் ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருப்பேன் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா உங்களுக்கான அந்த மேனிஃபெஸ்டேஷன் டைம் வந்து ரொம்ப டிலே ஆகும். ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து நீங்க என்ன பண்றீங்க, உங்களோட தாட்ஸை நீங்க கவனிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க, அதுல பாசிட்டிவ் நெகட்டிவ்னு பிரிச்சு பார்க்க ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க. இப்போ இதுல நான் என்ன பண்றேன், என்னோட தேவையுள்ள ஆணி தேவையில்லாத ஆணி எதுன்னு நான் பாக்குறேன். இப்போ அது எனக்கு தேவையில்லாத ஆணி எல்லாத்தையுமே நான் தூக்கி புடுங்கி போட்டுறணும். சரிங்களா? இப்போ அந்த வேலையை நான் எப்படி செய்வேன் அப்படின்னா, எனக்கு வந்து அந்த 50 பாசிட்டிவ் தாட்ஸ்ல எனக்கு ரொம்ப பிடிச்சது எது இருக்கு அப்படிங்கிறத நான் அதை பார்ப்பேன். அதாவது 50மே பாசிட்டிவா இருந்தாலுமே நம்ம மனசுக்கு நெருக்கமா சில விஷயங்கள் தான் இருக்கும் இல்லையா, அந்த சில விஷயங்கள்லாம் நான் டெய்லி ஆசை போட்டு பார்ப்பேன். ரெகுலரா எனக்கு வந்து பாசிட்டிவ் தாட்ஸ் மேலேயே என்னோட ஃபோக்கஸ் போயிட்டே இருக்கும். சரிங்களா? இப்படி ஃபோக்கஸ் போக போக இப்ப இங்க என்ன நான் சொல்ல வரேன், நீங்க உங்களோட மேனிஃபெஸ்டேஷன் வந்து கார் தான் எனக்கு வாங்கணும்னு ஆசை, ஆனா இங்க நீங்க உங்களோட எண்ணத்தை கவனிச்சு எண்ணத்தை சரி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அதை நீங்க பண்ணாம டைரக்டா உங்களால காரை மேனிஃபெஸ்ட் பண்ண முடியாது. சோ நீங்க வந்து டெய்லி உங்களோட தாட்ஸை கவனிச்சு பாசிட்டிவ் தாட்ஸ் மேல ரொம்ப ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிக்கிறீங்க அப்படிங்கும் பொழுது என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காவே உங்களோட பிரெயின் வந்து உங்களுக்கு பாசிட்டிவ் சைடை மட்டும் தான் நீங்க போற எல்லா பக்கமும் காட்டும். சோ இதுல வந்து மேனிஃபெஸ்டேஷன்ங்கிறது இன்பில்ட்டாவே நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது உங்களுடைய கார் சம்பந்தமான விஷயங்களா இருக்கட்டும் அதையும் உங்களுக்கு காட்டும். அதுக்கான ஆக்ஷன்ஸ் நீங்க பண்ண ஆரம்பிக்கும் பொழுது உங்களுக்கு எப்படி சொல்றது, அந்த ப்ராசஸ் வந்து ரொம்ப ஈஸியா ஸ்மூத்தா இருக்கும். ஏன்னா நீங்க இப்ப நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த நெகட்டிவ் இதெல்லாம் நம்ம கண்டுபிடிக்கணும். அதுக்கு எவ்வளவு நாள் எடுக்கும் அப்படின்னா அதெல்லாம் உங்களுடைய லைஃப் ஸ்டைல் பொறுத்ததுதான். நான் வழக்கமா சொல்ற மாதிரி இவ்வளவு நாள்ல இப்படி அப்படின்லாம் நம்ம ஒரு இண்டிவிஜுவலுக்குலாம் சொல்லவே முடியாது. ஸோ யாராவது ரொம்ப டிப்ரெஷன்ல இருக்கீங்க, இந்த வீடியோ வந்து வெறுமனே மேனிஃபெஸ்டேஷனுக்கு மட்டும்தான், நீங்க நினைச்ச ஒரு விஷயத்த அடையறதுல மட்டும்தான் உங்களோட நிம்மதி இருக்குன்னா அதுக்கான வீடியோ இல்லை இது. நீங்க பொதுவாவே நிம்மதியா இருக்கணும், அதாவது மேனிஃபெஸ்ட்லாம் பண்ணாதீங்க, சும்மாவே இருங்க, நிம்மதியா ஜாலியா இருங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு இந்த எண்ணங்களை டிக்ரீஸ் பண்ண தெரிஞ்சிருக்கணும். சரிங்களா? நமக்கு தெரியாம நம்மளோட ஒரு அதாவது நம்மள அறியாம ஒருத்தன் வந்து நம்மளை கண்ட்ரோல் பண்றான் அப்படின்னா அது நமக்கு பிடிக்காது இல்ல. நீ யாருடா என்ன கண்ட்ரோல் பண்றதுக்கு நம்ம கேட்போம்ல, அதே மாதிரிதான் இங்கேயும் யாரோ ஒருத்தர் கண்ணுக்கு தெரியாத மனம் நமக்கு கொடுக்குற அந்த எண்ணங்கள் மூலமா நம்ம இங்க மனம் சார்ந்து நம்ம வேலை செய்ய ஆரம்பிக்கும் பொழுது நம்ம வந்து பாடி டயர்ட் ஆயிரும். ஸோ அந்த எண்ணங்களை நீங்க ரொம்ப ரொம்ப கவனிக்கணும். எது தேவையுள்ள எண்ணம், எது தேவையில்லாத எண்ணம்ங்கிறத நீங்க ஃபர்ஸ்ட் டிஃப்ரென்ஷியேட் பண்ண தெரிஞ்சுக்கணும். அதை நீங்க பண்ண தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எப்படி இருக்கணும்? எல்லா எண்ணத்தையும் வாட்ச் பண்ணணும். ஐயோ எனக்கு நெகட்டிவ் ஆயிருச்சே அப்படின்னு நீங்க வந்து சோகமாவும் இருக்கக்கூடாது, பாசிட்டிவா அப்படின்னு சொல்லிட்டு வைப்ரேஷன் ஹையாவும் இருக்க வேண்டாம். முதல்ல ஜஸ்ட் வாட்ச் பண்ணுங்க. சரிங்களா? அந்த வாட்ச் பண்ணும்பொழுதே உங்களுக்கு அந்த பக்குவம் வந்துடும். ஓகே, இப்போ எனக்கு இதனாலதான் இந்த மேனிஃபெஸ்டேஷன்லாம் வந்து தடைப்படுதுன்னுட்டு உங்களுக்கு அந்த நீங்க இந்த ப்ராசஸ் மட்டும் நீங்க பண்ணுங்களேன், யூனிவர்ஸ் கிட்ட இருந்து உங்களுக்கு எப்படி கைடன்ஸ் வருதுன்னு மட்டும் பாருங்க. ஒரு ஒரு முறையும் அப்படியே பயந்து பயந்து நம்ம இருப்போம். ஐயோ தேவையில்லாத எண்ணங்கள் வருது அப்படின்னாலே நம்ம கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிருவோம். இப்ப இவ்வளவு நாள் எப்படி இருந்திருக்கும்னா, ப்ராக்டிஸ் அந்த டைம்ல நிறைய எண்ணம் வரும், அதை நம்ம கண்காணிப்போம். அதுல எத்தனை எண்ணம் பாசிட்டிவ் எத்தனை எண்ணம் நெகட்டிவ்ங்கிறத வந்து நம்ம பிரிச்சு வைப்போம். அதுல நம்ம பாசிட்டிவ் மேல வந்து ஃபோக்கஸ் பண்ணுவோம். அதுக்காக நெகட்டிவ் சிந்தனைகள் வராம இருக்குமான்னு கேட்டா அப்படியெல்லாம் கிடையாது. நெகட்டிவ் சிந்தனையும் வரும், ஆனா நம்மளோட ஃபோக்கஸ் பாசிட்டிவ்ல இருக்கும். இப்ப நாள் ஆக ஆக என்ன ஆகுது, நமக்கு கான்சியஸ்னஸ் வந்து வளர்ந்துகிட்டே இருக்கும் பொழுது இம்மீடியட்டா ஒரு நெகட்டிவ் வருது அப்படின்னாலே ஐயோ கார் வாங்கணுமே, இப்ப வேற இந்த மாசம் இஎம்ஐ கட்டுறதுக்கு பணம் இல்லையே, நம்ம எப்படி கார் அப்படின்னு அந்த ஒரு எண்ணம் ஸ்டார்ட் ஆகும் பொழுதே இது வேற அது வேற, அதை நம்ம பாத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு டக்குன்னு உங்களுக்குள்ள இருக்க ஒருத்தனே வந்து உங்களை கைட் பண்ண ஆரம்பிச்சிருவான். அதுதான் உங்களோட சப்கான்சியஸ் மைண்டு. அதை தான் நம்ம யூனிவர்ஸ் அப்படின்னு சொல்றோம். சரிங்களா? ஆழ்மனம் அப்படிங்கிறது தான் இந்த பிரபஞ்சம். சோ நீங்க எந்த அளவுக்கு நெருக்கமா இருக்கணும், எந்த அளவுக்கு ரொம்ப கண்காணிப்பா இருக்கணும் அப்படிங்கறத நீங்க தான் முடிவு பண்ணிக்கணும். அது உங்களோட ஆசையோட அளவை பொறுத்தது. சரிங்களா? இப்ப எப்படி சொல்லலாம்னா, சிலவங்களுக்கு ஆசைப்படுவாங்க, ஆனா அது வந்து நடந்தாலும் பரவாயில்ல நடக்கலைனாலும் பரவாயில்ல அப்படிங்கும்பொழுது அவங்க ரொம்ப லெத்தார்ஜிக்காவே இருப்பாங்க. ஆனா அப்படியெல்லாம் இல்ல, நான் கிடைச்சேதான் ஆகணும், இந்த விஷயம் எனக்கு நடந்தேதான் ஆகணும், இல்ல நான் ரொம்ப நிம்மதியா தான் வாழ்ந்தே ஆகணும்னு ஏதோ ஒரு குறிக்கோளை எடுத்து நீங்க டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு இந்த மெத்தட் தெரிஞ்சிருக்கணும். எண்ணங்களை குறைக்கிறதுக்கு கண்டிப்பா நீங்க கத்துக்கணும். அதை பண்ணிட்டீங்க அப்படின்னாலே உங்க லைஃப்ல வேற லெவல்ல சேஞ்ச் ஆகும். Thank you.